நடிகர் முத்துராமன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஒரத்தநாடு வட்டத்தில் ஒக்கநாடு என்ற ஊரில் ராதாகிருஷ்ணன் ஓந்திரியர் ரத்னாவதி அம்மாள் தம்பதியருக்கு மகனாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் நான்காம் தேதி பிறந்தார். அங்குள்ள பள்ளியில்தான் ஐந்தாம் வகுப்பு வரை படித்திருக்கிறார். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் முன்னணி நடிகராக இருந்தவர். நடிகர் எஸ் வி சகஸ்ரநாமம் நடத்தி வந்த சேவா ஸ்டேஜ் நாடகங்களில் நடித்து வந்தார். நவரச திலகம் எனவும் அழைக்கப்பட்டார். இவர் நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். முன்னணி கதாநாயகனாக பல படங்களில் நடித்த போதும் தன்னை முன்னிறுத்தாத கதாநாயகியை முன்னிறுத்தும் பல படங்களில் கே ஆர் விஜயா, சுஜாதா ஆகியோருடன் நடித்துள்ளார். மேலும் அப்போதைய முன்னணி நட்சத்திரங்களாக இருந்த எம் ஜி ஆர் மற்றும் சிவாஜி கணேசன் ஆகியோருடன் பல திரைப்படங்களில் துணை கதாபாத்திரத்திலும் நடித்துள்ளார். தனது காலத்தில் அல்லது தனக்கு பின் அறிமுகமான ஜெய்சங்கர் ஆகியோருடன் இரண்டாவது நாயகனாகவும் நடித்துள்ளார். தனது திரைப்படங்கள் பலவற்றிலும் மிகைப்படுத்தாத தன்னம்பிக்கை மிகுந்த நடிப்பிற்காக பெயர் பெற்றவர். இவரது இறுதிப்படம் ரஜினிகாந்த் இரட்டை வேடத்தில் நடித்த போக்கிரி ராஜாவாகும். இதில் வில்லன் வேடம் ஏற்றிருந்த முத்துராமன் அக்டோபர் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டு ஒரு வெளிப்புற படப்பிடிப்பிற்காக உதகமண்டலம் சென்றிருந்தார். அங்கே உடற்பயிற்சி செய்யும் போது மூச்சு திணறல் ஏற்பட்டு சரிந்துள்ளார். மருத்துவமனைக்கு செல்லும் முன்பே இதய நிறுத்தம் ஏற்பட்டு காலமானார். அச்சமயமே இவரது மகனான கார்த்திக் கதாநாயகனாக பாரதி ராஜாவின் புகழ்பெற்ற அலைகள் ஓய்வதில்லை திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமாகவிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சுலோச்சனா என்பவரை திருமணம் செய்து கொண்ட முத்துராமன் அவர்களுக்கு நான்கு பிள்ளைகள். அதில் ஒருவர் சினிமாவில் நவரச நாயகன் என்ற பட்டத்துடன் வலம் வந்த கார்த்திக் ஆவார். இப்போதும் கார்த்திக்கின் மகன் கௌதம் கார்த்திக்கும் சினிமாவில் நுழைந்து படங்கள் நடித்து வருகிறார்.